ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, காவாய்க்கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஆண்டு முழுக்க திருவிழா நடைபெறுகின்ற அற்புதமான மதுரை எம்பதியிலே அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற இந்த உன்னதமான தருணத்திலே மார்கழி மாதம் அஷ்டமி திதி அன்றைக்கு கடோர பாபி என்பவனுக்கு முக்தி அளித்த லீலை அனைத்து உயிர்களுக்கும் எல்லாம் வல்ல சொக்கநாத பெருமான் படியளந்த லீலையாக அற்புதமாக கொண்டாடப்படுகிறது. உலகத்தில் இருக்கின்ற அனைத்து ஜீவராசிக்கும் இறைவன் படி அளக்கிறான் என்று சொன்னால் இந்த நாளின் முக்கியத்துவம் நமக்கு அற்புதமாக விளங்குகிறது. அஷ்டமி சப்பரம் என்கின்ற இந்த அற்புதமான தேர் திருவிழா இந்த அஷ்டமி நாளிலே சுவாமியும் அம்மனும் அற்புதமாக மதுரை நகரத்திலே மக்கள் நடமாட்டம் அதிகம் இருக்கின்ற வீதிகளின் வழியாக அனைவருக்கும் படி அளக்கின்ற உற்சவம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கைலாய வாத்தியம் முழங்க அம்மன் சப்பரத்தை பெண்கள் இழுப்பது தனிச்சிறப்பாக கருதப்படுகிறது. சுவாமி பிரியாவிடையோடும் அம்மன் மீனாட்சி அம்மன் அற்புதமாக பவனி வருகின்ற நான்கு மாசி வீதிகளிலும் வலம் வந்த சப்பரத்தை அனைவரும் அற்புதமாக தரிசிக்கின்ற உன்னத காட்சி. அது மாத்திரமா, சிவாச்சாரியார்கள் ஆலயத்தின் நிலத்திலே விளைந்த அந்த தானியங்களை, அரிசியை ஆங்காங்கே மக்களுக்கு கொடுத்து கொண்டு வருவார்கள். இடையிலே சிதறி கிடக்கும் அரிசிகளையெல்லாம் பெண்களும் ஆண்களுமாக எடுத்து இந்த திருவிழாவிலே எடுக்கப்பட்ட அரிசியை வீட்டில் வைத்து வேண்டிக் கொண்டால் அல்ல அல்ல அன்னம் கிடைத்து பசி என்கிற நோய் ஒழியும் என்பது காலம் காலமாக வருகின்ற நம்பிக்கை. மதுரையிலே வாழ்ந்து அஷ்டமி பிரதட்சணம் செய்வோருக்கு இக வர துன்பம் நீங்கி முக்தி கிடைப்பது உறுதி என்று எல்லாம் வல்ல சொக்கநாத பெருமானே சிவபெருமானே சொல்லியிருக்கின்றார். அது மாத்திரமா, இந்த நிகழ்வை பார்ப்பவர்களுக்கும் அந்த முக்தி கிடைக்கின்ற வகையிலே அஷ்டமி திருநாளிலே இந்த அற்புதமான சப்பரம் பவனி வந்து கொண்டிருக்கிறது. மதுரை பொற்றாமரை குளத்திலே ஒருவர் நீராடி நித்திய நியமங்களை நிறைவேற்றி மனத்திலே மீனாட்சி சுந்தரேஸ்வரரை தியானித்து பஞ்சாட்சர மந்திரத்தை வாயினால் ஓதிக்கொண்டு இன்றைக்கு மதுரையிலே ஏழு வீதிகளை சொல்லுவோம். வெளி வீதி, மாசி வீதி, ஆவணி வீதி, சித்திரை வீதி, ஆடி வீதி, சுவாமி சன்னதியிலே ரெண்டு வீதியும் சேர்த்து அனைத்து வீதிகளையும் பிரகாரங்களையும் வலம் வந்து ஆலயத்திலே எழுந்தருளி இருக்கக்கூடிய ஆலால சுந்தரனையும் அன்னை மீனாட்சியையும் தரிசித்து வீடு சென்று எல்லாம் வல்ல இறைவன் நாமத்தினாலே நெய், தேன், தயிர் இவற்றோடு சிவபக்தர்களுக்கு உண்ணக் கொடுத்து அவர்களது ஆசிகளை பெற்றால் முக்தியும் கைலாய வாசமும் கிட்டுவது உறுதி என்று சிவபெருமான் சொல்லுகின்றார். அஷ்டமி திதி அன்றைக்கு நீங்கள் எந்த ஊரிலே இருந்தாலும் பரவாயில்லை, அங்கு இருக்கின்ற சிவாலயத்திலே பிரதட்சணம் செய்து அற்புதமான இந்த நல்ல நிகழ்விலே இணைந்து கொள்ளுங்கள். இவ்வாறு பிரதட்சணம் செய்வதனாலே ஒரு அடிக்கு ஒரு அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும் என்று கந்தபுராணத்திலே அற்புதமாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள். நாம் வீதிகளிலே வலம் வருகிற பொழுது எறும்பு புற்றுகளுக்கு அரிசியிட வேண்டுமாம். அவ்வாறு செய்வது லட்சோப லட்சம் அந்த ஜீவராசிகளுக்கு உணவு கொடுத்த பலனை அடைந்ததாலே எவ்வளவு பாவம் செய்தவராக இருந்தாலும் இந்த அஷ்டமி அற்புதமான இந்த அஷ்டமி நாளன்றைக்கு நாம் வலம் வந்தால் முக்தி கிடைக்கும் என்று அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கின்ற இந்த உன்னதமான திருநாளை உங்கள் கண்களுக்கு விருந்தாக தருவதிலே அனைவரும் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே அஷ்டமி சப்பரம் இன்றைக்கு வெகு சிறப்பாக மதுரை வீதிகளிலே வலம் வருகின்ற உன்னத திருக்காட்சி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை மீனாட்சியும் ஆலால சுந்தரனும் அனைத்து உயிர்களுக்கும் படி அளப்பதற்காக இந்த நாள் முழுக்க அற்புதமாக வலம் வருகின்ற உன்னத திருக்காட்சி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.